வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு லீடிங் எலக்ட்ரிக்கல் சுவிட்ச் அண்டு பவர் பிரேக்கர்ஸுடைய பார்ட்ஸோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஒர்க்கிங் டேஸ் வாரத்தில் அஞ்சு நாள் ஒர்க் பண்ணுவீங்க. சாட்டர்டே அண்டு சண்டே ரெண்டு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். Gender both male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட் பேசிக் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ முடிச்சிருக்கணும். Department triple E, E C E, mechanical and I T I முடிச்சிருக்கணும். இது தவிர B S C physics, B S C electronic, B S C applied physics, B S C I T information technology, B S C electronics, B S C electrical and electronics, B S C nano technology படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். பாஸ் அவுட் ரெண்டாயிரத்தி இருபது பேஜிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பாஸ் அவுட் ஆனவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். இந்த ஃபீல்டுக்கு ஃப்ரெஷராக இருந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் கூட டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான சம்பளம், குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ், எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட், ஒர்க்கிங் ஹவர்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி ரெண்டாயிரம்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் சோழிங்கநல்லூர் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா three month after performance bonus, annual bonus, shift டயத்தில் பிரேக்ஃபாஸ்ட் அண்டு லஞ்சும் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து கொடுத்துட்றாங்க. கேப் ரூட் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டு சோழிங்கநல்லூர், அதாவது கம்பெனி வரைக்கும். Second one Tambaram to Sholinganallur company வரைக்கும். தேர்ட் ஒன் திருநின்றவூர்லேருந்து சோழிங்கநல்லூர் கம்பெனி வரைக்கும். Fourth one Ennore to Sholinganallur company வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா க்ளியராக கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பண்ணி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிசியூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் ஷேர் பண்ணுவாங்க. முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வேர்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.